ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
இங்கனக்குள்ள வாயில் குத்தி பிடிச்சி இங்கனக்குள்ள குத்தி அந்த பல் ரெண்டு மூணு பல் உள்ளே அப்படிலாம் நல்லா காயமாகி போச்சு.
ஓ! இந்த வாட்டி நீங்க கலந்துக்கிறீங்களா? ஐயா ஏற்கனவே பாஞ்சிருக்கு. உள்ள பிளேட்லாம் இருக்கு ஐயா.
ஆமாம் ஆமாம் இருக்குது, பரவாயில்ல.
பரவால்ல. ஆனா இதுவரைக்கும் எத்தனை ஜல்லிக்கட்டு போட்டியில கலந்துருக்கீங்க? உங்களுக்கு என்ன மாரியான விபத்துகள் ஏற்பட்டதுன்னு சொல்லுங்க.
நான் நிறையா ஜல்லிக்கட்டுக்கு போயிருக்கேனே. ஆனால் சின்ன சின்ன காயமாக ஆகிருக்கு. ஆனால் ரொம்பயும் பெருசாக ஆனதில்லை. இந்த அவனியாபுரத்தில் போன வருஷம் ஆனது கொஞ்சம் பெருசு. இது பிளேட் வச்சுருக்கோம் வாயில்.
என்ன ஆச்சுங்க?
ம் மாடு பாஞ்சிருச்சு. கடை ஒரு கடை கடைசி ஒரு ஆறாவது பேஜ் ஏழாவது பேஜில் மாடு பாஞ்சு பிடிச்சிருந்து பாஞ்சதில் நான் அப்படியே ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிட்டாங்க. ரெண்டாவது ப்ரைஸ் எதுவும் அறிவிக்கலை.
மாட்டு கொம்ப குத்தி உள்ள தூக்கியிருக்குன்றீங்க. அந்த நேரத்துல உங்களுக்கு எந்த அளவுக்கு வலி இருந்திருக்கும்?
வலி இருந்துச்சு. ஆனால் அந்த இடத்துல கொஞ்சம் ஜல்லிக்கட்டு அந்த பரபரப்பு இருக்கொட்டி ஒன்றும் தெரியல.
ம்.
அது ரத்தம் ரத்தத்தை பார்க்கொட்டி தான் எனக்கு மாடு பாஞ்சு பிடிச்சி அப்படின்னு தெரிஞ்சிருச்சு.
ஓ! குத்தும் போதெல்லாம் வலிக்கல.
குத்தம்போதெல்லாம் வலிக்கலை. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வலி வந்துருச்சு.
இதுல வந்து கடைசி ஆறாவது பேட்ச்ல தான் உங்களுக்கு அடிபட்டுதா?
நம்ம கடைசி ஆறு அதுதான்னா கடைசி பேட்சில் எல்லா பற்றியும் கூப்பிடுவாங்க.
என்ன நடந்தது சொல்லுங்க.
அந்த டைமில் கூப்பிடையில நாங்கள் உள்ளே போவோம். உள்ளே போகையில ஒரு நாலு மாடு அஞ்சு மாடுலேயே அப்படியே மாடு பாஞ்சு பிடிச்சி இங்கனக்குள்ள வாயில் குத்தி பிடிச்சி இங்கனக்குள்ள குத்தி அந்த பல் ரெண்டு மூணு பல் உள்ளே அப்படிலாம் நல்லா காயமாகி போச்சு.
ஆ. ஆ. ஓ! சரி.
காய விட்டுமே அப்படியே ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போயிட்டான்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியல.
ஓ! அதுக்கப்புறம் சுயநினைவே இல்லையா உங்களுக்கு?
கொஞ்சம் இதாகிடுச்சு அப்படியே.
ஆ.
ஆனால் அதில் அப்படியே பெரிய ஆஸ்பத்திரி ஜிஹெச்சுக்கு கொண்டு போயிட்டாங்க. தையல் ஒரு ஆறு ஏழு தையல் போட்டாங்க உள்ளே.
ம்.
அவ்வளோதான் ஞாபகம்.
உங்களோட ஒரிஜினல் பல்ல கட்டியிருக்காங்களா?
கட்டியிருக்கோம், இப்போ கட்டியிருக்கோம்.
ஓ! ம்.
அது அங்கேயே பெரிய ஆஸ்பத்திரியிலே கட்டிட்டாங்க.
சரி.
கட்டி தான் அப்புறம் வீட்டுக்கு வந்தேன்.
ஓ! இந்த வாட்டி நீங்க கலந்துக்கிறீங்களா?
பதினஞ்சாச்சு வந்துருச்சு.
ஐயா ஏற்கனவே பாஞ்சிருக்கு. உள்ள பிளேட்லாம் இருக்கு ஐயா.
ஆமாம் ஆமாம் இருக்குது, பரவாயில்ல.
பரவால்ல. அடிபட்டுடுச்சு. ஆனா திரும்பவும் போட்டியில கலந்துக்க போறீங்க. எப்படிண்ணே? எனக்கே கேட்கறது ஒரு மாரி இருக்குண்ணே.
ம் அது ஒரு என்ன சொல்கிறேன்னா, அது சின்ன வயசுல இந்த ரத்தத்துலேயே ஊறினது. இந்த வருஷம் மாடு பிடிக்கணுன்னா அம்மாக்காண்டி தான்.
ஏன்?
அவங்க ரொம்ப ஆசைப்படுவாங்க, ஜல்லிக்கட்டுன்னா கொஞ்சம் விரும்புவாங்க.
உங்க அம்மா உங்ககிட்ட சொல்லியே வளர்த்துருக்காங்களா இத?
ம் ஆமாம். இல்லை ஜ சொல்லணுன்னா ஜல்லிக்கட்டுக்கு எதுக்குனாலும் போகிறோம்ல, அப்போ போகிறப்ப கொஞ்சம் பார்த்து போயிட்டு வாங்கப்பா, குள்ளார வாங்க அப்படின்னு எல்லாம் இப்போ சொல்லுவாங்க, அமுச்சு விடுவாங்க, துண்ணூறு போட்டு விடுவாங்க. ஒய்ஃபு சொல்லிட்டாங்க, நீ பரவாயில்ல, நீ இருந்தாலும் அம்மாக்காண்டி போய் மாடு பிடி அப்படின்றாங்க.
ஓ! அப்போ ஏற்கனவே அம்மா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அம்மா இல்லன்ற கவலை உங்களுக்கு இல்ல.
ஒய்ஃப் வந்து ஆமாம், ஒய்ஃப் வந்து இப்போ பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, துண்ணூறு போட்டு விட்டு அதெல்லாம் மாடு பிடிக்கலாம் அப்படின்னு சப்போர்ட் பண்ணுறாங்க.
வீரர் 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 வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார். ஒரு லட்சம், ஒரு லட்சம் வாங்க, தங்கத்தை தூக்கிட்டு வா. வாடா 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 தம்பி, ஒரு லட்சம் ரெண்டு தங்க காசு வா தம்பி. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஒரு லட்சம், ஒரு லட்சம். அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் வழங்கும் எக்ஸ்ட்ரா ஒரு சைக்கிள். இரு தம்பி, இதை முடிச்சுக்கோ.
ஹலோ,
ஒரு சைக்கிள் ஒண்ணு, ஒரு தங்க காசு ஒண்ணு.
ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கணுன்ற ஒரு தைரியத்தோடு போறீங்க, என்ன பண்ண போறீங்க?
ம் ம் வாங்கி அம்மா அம்மா ஆசைப்பட்ட மாதிரி அவங்க பேரை காப்பாற்றணும். அவங்க முன்னாடி அந்த இதை வைக்கணும். அதே அவ்வளோ ஆசை, வேறு ஒன்றும்.
சரி, நான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் வரும்போது கேட்டேன், நீங்கள் இதை ஜெயிக்கிற போது இந்த வரக்கூடிய காசு அந்த மாதிரி பரிசு பொருட்கள்லாம் விற்று வேற என்ன ப ஏதோ பண்ணுறீங்களா?
ம்
என்ன பண்ணுறீங்க சொல்லுங்க.
ம் அதெல்லாம் விற்க மாட்டோம். அந்த கஷ்டப்படுறவங்க அந்த மாதிரி அவங்களுக்கு எதனா கொடுப்போம். இந்த கோயில்களுக்கு எதனாலும் செய்வோம். இந்த பயலுக எதனா ஜல்லிக்கட்டு அந்த லோக்கல் கட்டுன்னு நடத்துவாங்க, அதுகளுக்கு எதனாலும் நம்ம ப்ரைஸ் கொடுப்போம்.
ம்
இந்த மாதிரி எதனாலும் செஞ்சுருவோம். தம்பிங்க பேர் ரெண்டு பேர் பாலா செவடி என்ன ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க ஜல்லிக்கட்டில். அவங்க நினைவாக அப்படியே கொடுத்துருவோம்.
ஆனால் எப்படிண்ணா இருக்குது மாடு துள்ளி குதிச்சு வரும்போது அந்த திமிலை பிடிச்சி நீங்களும் அதுகிட்ட மல்லு கட்டுறீங்க, அந்த ஃபீல் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
ம் அது ஒரு அது ஒரு போதை மாதிரிக்காங்க.
இது வரைக்கும் எத்தனை மாடு பிடிச்சிருக்கீங்க?
நான் ஒரு அறநூ அறநூறு மாடு எழுநூறு மாடுக்கு மேலே பிடிச்சிருக்கேன். அது எல்லா ஊருக்கும் போவோம். கலந்து கலந்து எல்லாம் எல்லாம் அந்த திருச்சி திருச்சி மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், எல்லா மாவட்டத்துக்கும் போவோம். அங்கெல்லாம் போய் மாடு பிடிச்சிட்டு அப்படியே வருவோம்.
என் மாடை ஒரு தனி ஆள் அழகாக பிடிச்சி காட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது நீங்கள் அந்த கும்பலில் இருக்கும்போது எப்படி இருக்குண்ணே?
அது பிடிக்கணும். சண்டை சண்டை போடாமல் ஒரு ஆள் போய் பிடிச்சா அவங்க மாட்டுக்காரங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, ஏற்றுக்குருவாங்க. ரெண்டு மூணு பேர் பிடி பிடிச்சனால அது பெரிய சண்டை வரும். இந்த வாலை பிடிக்கிறனால சண்டை வரும். இந்த கொம்பு கொம்புல போட்டு போட்டு கழுத்தை போட்டு அமுக்குவாங்க ரெண்டு மூணு பேர். அப்படி செய்யக்கூடாது. பிடிக்கணும்னா ஒரு ஆள் ஆம்பளை ஒரு ஆள் போய் பிடிங்க. அவங்களே மாட்டுக்காரங்களே கை கொடுத்துட்டு போவாங்க.
நீங்கள் அது போல் பிடிக்கும் போது உங்களோட சண்டைலாம் வந்திருக்கா? என்ன சண்டை வந்து சொல்லுங்கள்.
அது நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே சண்டை வராது. இந்த வெளி ஏரியா பசங்க வராங்களே, அவங்களுக்கும் நம்மளுக்கும் எதனாலும் சண்டை ஆகிப்போகும். நான் பிடிக்கிறேன் நீ பிடிக்கிறேன் அப்படின்னு. மாடு பிடிக்கணும்னா அந்த கட்டையை கட்டையை பிடிக்கணும் மொதல். கட்டையை பிடிச்சா அதுக்கப்புறம் தான் மாடு பிடிக்க முடியும். அந்த கட்டையை பிடிக்காம நம்ம கூட போகிறவங்களும் நம்மளை பனியை பிடிச்சி இழுப்பாங்க சில பேர். இல்லைன்னா காலை வாரி விடுவாங்க, இல்லைன்னா இப்படி குத்துவாங்க, அப்படிலாம் செய்வாங்க.
ம் ம் ஓ,
அதெல்லாம் நம்ம தாண்டி போகணும். அந்த கட்டைக்கு போனால்
ஆனால் இந்த சண்டையே பெரிய சண்டையெல்லாம் இருக்குல்ல, ஒரு ஊருக்காரங்க ஊருக்காரங்க சண்டை தெரு.
ஆ ஆயிருக்கு. அந்த மாதிரிலாம் ஆயிருக்கு. ஆ பெரிய சண்டையாலாம் ஆயிருக்கு.
மற்ற மாடுபிடி வீரர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த நேரத்தில் நீங்கள்?
எல்லா பேரும் மாடு பிடிக்கிறாங்க, கொஞ்சம் பார்த்து சந்தோஷமாக பிடிக்கணும். சண்டை சண்டை போடாமல் மாடு பிடிக்கணும். ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒற்றுமை இருக்காது. அப்படி ஆளுகள் தான் எதனா வந்து சண்டை போடுறது.
அதாவது இந்த மாடுபிடியில் கூட பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி பேசிக் சாதி ரீதியான மோதல்கள்லாம் இருக்கா?
இல்லை இல்லை அப்படிலாம் இல்லைண்ணே, அப்படிலாம் வராது. அது ஒவ்வொரு ஊரில் நடக்கும். வீர விளையாட்டு இதில் இதில் எல்லாம் கலந்துக்கிடலாம். மற்றபடி இதெல்லாம் ஒன்றும் வராது.
உங்களுக்கு ஃப்யூச்சரில் ஒரு ஆண் குழந்தை பிறந்திருந்தா இதே நீங்கள் அந்த ஜல்லிக்கட்டு வீரர் விளையாட்டை அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுப்பீங்களா?
அதெல்லாம் சொல்லிக் கொடுப்போம். அதாவது எப்படி ஊறிடும் ரத்தம் நம்ம அது இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு இந்த நம்ம போகிறத பாறதை வாரதை பார்த்து பார்த்து அவங்களும் பழகிரும். நல்லா படிக்க சொன்னால் நல்லா படிக்க வைக்கலாம். அது கொஞ்சம் கொஞ்சம் படிக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கும் கூட்டு போய் அப்படின்னு கொஞ்சம் பழகிடும்.
இல்லை, நீங்கள் சொல்கிற விதமாக இருக்குது. என் பையன் படிக்கலாம் கூட பரவாயில்ல, நான் ஜல்லிக்கட்டு வீரன் ஆக்குவேன்ற மாதிரி இருக்குது.
ஆக்கணும், அதுவும் ஒரு பெருமை தான்.
உங்களோட அம்மாவோட கனவாக இருக்கட்டும், இப்போ உங்கள் மனைவி உங்களை வாழ்த்திருக்காங்க. அந்த வாழ்த்து கூட ஆதன் தொலைக்காட்சி வாயிலாக நான் உங்களை வாழ்த்துறோம்.